تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. إذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما. وقال نبينا صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق. آمنا بالله. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதற்கொண்டு அன்னாரை முழுமையாக நேசித்து முறையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், அவுலியாக்கள், அக்குத்தாபுகள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், இங்கே குழுமியிருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, இந்த துல்காதா மாதத்தில் உலக நாடுகளிலிருந்தெல்லாம் முஸ்லீம்கள், ஹாஜிகள் திரு காபாவை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். லட்சோப லட்சம் ஹாஜிகள் அங்கே பயணப்படுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய ஹஜ்ஜிகளை ஹஜ்ஜே மக்பூலாக, மபரூராக, ஒப்புக்கொள்ளப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜாக அல்லாஹு தாலா ஆக்கியல் புரிவானாக. நம் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் திரு காபாவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் பெருமானாரை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபையும் வல்ல நாயன் வழங்குவானாக. ஆமீன். ஹஜ்ஜினுடைய அமல்கள் நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஹஜ்ஜி என்பது மற்ற வணக்கங்களைப் போலல்லாமல் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது குடும்பத்தார்களுக்கு நடந்த ஒரு சராசரியான நிகழ்வு. இது வணக்கமாக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்திலோ அல்லது இப்படி ஒரு வணக்கத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்கிற விதியின் பேரில் அவர்கள் செய்யவில்லை. சராசரியாக இறைவனது உத்தரவை அவர்கள் செயல்படுத்தினார்கள். அது அல்லாஹுக்கு பிடித்து போனது. அந்த குடும்பத்தினுடைய நிகழ்வை அல்லாஹு தாலா கியாம நாள் வரை வருகிற கடைசி முஸ்லிமும் கடமையான ஹஜ்ஜாக நிறைவேற்ற வேண்டும் என்று கடமையாக்கி விட்டார்.
ஒரு நபி அவருடைய குடும்பத்தில் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடங்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அன்றாட வாழ்க்கையில் நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. அவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா இந்த உம்மத்திற்கான வணக்கமாக முழுமையாக ஆக்கவில்லை. ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை, சில செயல்களை கியாமத்து நாள் வரை வருகிற எல்லோரும் கடமையாக கட்டாயமாக செய்தாக வேண்டிய ஒரு வணக்கமாக அல்லாஹ் அங்கீகரித்திருக்கிறான் என்றால் இதற்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்ன? ஏன் அல்லாஹ் அதை அப்படிப்பட்ட ஒரு வணக்கமாக கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய பொருத்தமான தருணமாக நாம் இதை கருதுகிறோம். சங்கைக்குரிய பெரியோர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான். இதிபித்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சில காரியங்களை கொண்டு பரீட்சை வைத்தான், சோதித்தான். பத்தம்மஹுன்ன, அதை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார்கள். அதில் அவர்கள் எந்த குறையும் வைக்கவே இல்லை. அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா, உங்களை நான் மக்களின் தலைவனாக ஆக்குகிறேன். உலக மக்கள் உங்களை பின்பற்றக்கூடிய ஒரு தலைவராக, தன்னிகரற்ற தலை சிறந்த தலைமைத்துவத்திற்குரியவராக உங்களை ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் சொன்னான். சொன்னதைப் போலவே இன்றைக்கு உலக மக்கள் ஹஜ்ஜி என்கிற வணக்கத்தின் வழியாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றுகிறார்கள். இன்னும் சில தினங்களில் ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தன்று குர்பானி கொடுக்க போகிறோம். அதுவும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் உண்டாக்கி தரப்பட்ட ஒரு வழிமுறை இல்லையா? அப்படி என்றால் இந்த இடத்தில் உம்மத், முஸ்லிம் சமுதாயம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்பற்ற ஒரு தன்னிகரற்ற தலை சிறந்த தலைவராக மாறுவதற்கு எந்த பண்புகளை அல்லாஹ் அவர்களிடத்தில் கூறுகிறான் என்பதை நாம் படிப்பினையோடு பார்க்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த சில தன்மைகள், சில பண்புகள் தான் அவர்களை இந்த அந்தஸ்தில் உயர்த்தியதாக குர்ஆன் பேசுகிறது. அல்லாஹு தஆலா சில காரியங்களை கொண்டு சோதித்தான்னு சொல்கிறோம். அதற்கான விரிவுரை எழுதக்கூடிய மேன்மக்கள் சொல்லுகிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹு தஆலா அப்படி என்ன சோதனை கொடுத்தான்? அவர்கள் வாழ்க்கையில் சுய ஒழுங்குள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். சுய ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அது இருந்திருக்கிறது.
அப்படி என்ன அவர்களுக்கு சுய ஒழுக்கம்? அந்த காலத்தில் மனிதர்கள் மிருகங்களைப் போல் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களிலே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்றைக்கு நாம் அடிப்படையாக கருதக்கூடிய பல வாழ்வியல் ஒழுக்கங்களை அல்லாஹ் கடமையாக்கினான். உதாரணத்திற்கு பல் துலக்குவது, நகம் வெட்டுவது, தாடியை நீளமாக வைப்பதும், மீசைகளை கத்தரிப்பதும், உடலில் இருக்கக்கூடிய களைய வேண்டிய மறைவான பகுதியில் இருக்கக்கூடிய ரோமங்களை களைவதெல்லாம் அன்றைக்கு அவர்களுக்கு கடமையாக்கப்பட்டது. சங்கைக்குரியவர்களே, இது பெரிய விஷயம் அல்ல. ஆனால் ஒரு கலாச்சாரம், காட்டுமிராண்டிகளாக வாடுகிற ஒரு கலாச்சாரத்தில் தினசரி நியமமாக நீங்கள் தலை வார வேண்டும் என்பதும், உங்கள் மீசைகளை உதடுகளுக்கு கீழே வளர விடக்கூடாது, கத்தரித்து கொள்ள வேண்டும் என்பதும், தாடியை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதும், பல் துலக்க வேண்டும் என்பதும், நகங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், உங்கள் ஆடைகளை நீங்கள் தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும், உடலின் எந்த பகுதிகளிலேயும் அழுக்குகள் சேராமல் தூய்மையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற நாகரிகத்தை அல்லாஹ் அன்றைக்கு கடமையாக்கினான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை முழுமையாக செய்தார்கள். அப்படின்னா ஒரு மனிதன் தலைமைத்துவத்தை அடைவதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் ஒப்பற்ற தலைவராக, மக்களால் பின்பற்றப்பட தகுந்த தலைவராக மாறுவதற்கு முன்னால் அவர்கள் செல்ஃப் டிசிப்ளின் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. வாழ்க்கையில் தனக்கு தானே செய்ய வேண்டிய கடமைகளை மிக நேர்த்தியாக, முழுமையாக, முறையாக செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய நாகரிகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். மிரட்டுகிற மீசை கொண்ட முகங்களை பார்க்கிறோமா இல்லையா? கடா மீசைங்கிறாங்க, கரடுமுரடான தோற்றங்களோடு பார்க்கிறோம். மனிதர்கள் பார்ப்பதற்கு வசீகரிக்கக்கூடிய தோற்றத்தில் இருக்க வேண்டும். அன்றைக்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வசீகரமான தோற்றம் உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த பல் துலக்குவது, மிஸ்வாக்கெல்லாம் ஹதீஸில் வரும்போது இது ஞாபகத்திற்கு வருகிறது தானாகவே. பள்ளிக்கூடங்களில் பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்குது, பெற்றோர்கள் வரவழைக்கப்படுகிறார்கள். இப்போ பிள்ளைகளை பற்றி ஆசிரியர்கள் பெற்றோர்களிடத்தில் சில முறையீடுகளை வைக்கிறார்கள். வீட்டு பாடங்களை சரியாக படிக்க வைங்க, பிள்ளைகளை நேரமாக பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிருங்க, யூனிஃபார்மில் டை ஷூ லேஸ் எல்லாம் சரியாக கட்டி விடுங்கன்னு சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. டிஃபன் பாக்ஸில் அந்தந்த உணவுகள்லாம் வேண்டாம், கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளாக கொடுத்து விடுங்க, வெஜிடபிள் கொடுத்துடுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ பெற்றோர்கள்ட்ட அவர்கள் பேசுகிறார்கள், வாத்தியார்கிட்ட ஆசிரியர்கள்ட்ட பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், எங்கள் பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு டைம் தான் பல் தேய்க்கிறான். இவங்க செய்கிற கம்ப்ளைண்ட்டு பேஸ்ட்டு ப்ரெஷ் எல்லாம் வச்சு கொடுத்தா கூட ஒரு வாரத்திற்கு ஒரு முறை தான் இவன் பல் தேய்க்கிறான். தினசரி பல் தேய்க்கும் பழக்கத்தை பிள்ளைகளுக்கு நீங்கள் கொஞ்சம் மிரட்டி சொல்லிக் கொடுங்க. பெற்றோர்கள் ஆசிரியர்களிடத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கை.
இன்றைக்கும் கூட நவநாகரிக உலகத்தில் கூட இதுவெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன், நாகரிகத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாக கருதப்படுகிற காலத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அது வலியுறுத்தப்பட்டது. அவர்கள் அதை தொடர்ந்து செய்தார்கள். சுய ஒழுக்கத்தோடு வாழ்வது ஒரு மனிதனுக்குரிய முதல் தகுதி. நீங்கள் சமுதாயத்திற்கு வருவதற்கு முன்னால், சமுதாயத்தை வழிநடத்துவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும். மக்களை நிர்வாகம் செய்கிறது பிறகு. என்னை, என்னுடைய உடலை, என்னுடைய உறுப்புகளை, எனக்கான கடமைகளை சரிவர செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்தம்மஹுன்ன இதை முழுமையாக முறையாக செய்தார்கள். எந்த இடத்திலேயும் அவர்கள் இதை போனா போட்டு நாளைக்கு பார்த்து கொள்ளலாம் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மேனியில் அழுக்குகளையோ அசுத்தங்களையோ பார்க்க முடியாது. அப்போ நபிமார்களிடத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முதல் பண்பு, குறிப்பாக தலைமைத்துவத்திற்கான முதல் பண்பாக சுய ஒழுங்கோடு வாழ வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சிறு வயதில் மக்காவில் பாட்டு கச்சேரி நடக்கும். எனக்கு கேட்கணும்னு ஆசையாகவும் இருக்கும். பாட்டு கச்சேரி நடக்கக்கூடிய இடங்கள் திருமண வீடுகளில் முதல் நாள்ல அன்றைக்கு பாட்டு கச்சேரி. நான் எப்படியாவது கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு போய் உட்காருவேன். பாட்டு கச்சேரி வர்றதுக்கு முன்னாடியே அங்கே போய் உட்காருவேன். என்னமோ தெரியல, தூக்கம் வந்துடும். நல்லா தூங்கிடும். ஒரு கச்சேரியை கேட்கவே முடியாது. அடுத்த நாள் எப்படியாவது பாட்டு கச்சேரியை கேட்டுவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டு சென்றேன். மீண்டும் எனக்கு அதேபோல் தூக்கம் வந்தது. நான் முடிவெடுத்து கொண்டேன், ஏதோ ஒன்று நம்மை தடுக்கிறது. வரலாறுகள் எழுதப்பட்ட செய்தி ஒன்று. ரெண்டாவது, காபாவை கட்டுகிற பணி. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவயதாக இருக்கிற போது காபாவை கட்டுகிற பணி, சிலர் மண் எடுத்து வர வேண்டும், சிலர் செங்கல் எடுத்து வர வேண்டும். நான் கல் எடுத்து வருவதற்காக வேண்டி சிறுவர்களெல்லாம் வேட்டியை கழட்டி அது மேலே செங்கல்ல வச்சு எடுக்க போனாங்க. நான் என்னுடைய இடையில் கை வைத்தேன் வேட்டியை அவிழ்ப்பதற்காக வேண்டி. பின்னாலிருந்து யாரோ ஓங்கி தட்டுவதைப் போல ஒரு அடி, சுத்த இசாரக், உங்கள் கீழாடையை கட்டுங்கள், ஒரு அடி. சில அறிவிப்புகளில் நான் மயக்கம் போட்டு விழுந்து விட்டேன் என்று சொல்கிறார். சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் பிற்காலத்தில், அத்தபனி ரப்பி அஹசன ததீபி, என்னுடைய ரப்பு என்னை மிக அழகாக பண்படுத்தினான் என்று சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் நம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கையாகட்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையாகட்டும், ஏன் இந்த உலகத்தில் ஒப்பற்ற மாமனிதர்களாய் திகழ்ந்த மேன்மக்களை பார்க்கிறோம். அவர்கள் தலைமைத்துவத்தை அடைந்ததற்கான முழு முதற் காரணம் தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒழுக்க சீலர்களாக, கண்ணியவான்களாக, உண்மையாளர்களாக, நேர்மையாளர்களாக இருந்திருக்கிறார்கள்.
நபி லுக்மானுல் ஹக்கீம் அவர்கள் நபி அல்ல, ஒரு பெரிய மாமேதை, இறைநேசர். அவருடைய ஆரம்ப கால வரலாறு ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். பிற்காலத்தில் அவர் பெரிய மாமேதையாக, ஒப்பற்ற கல்விமானாக, பல பாகங்களிலிருந்தெல்லாம் அவரிடத்தில் வந்து கல்வி கற்றுக்கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த மேதையாக இருக்கிறார். அப்போது ஒருத்தர் கேட்கிறார், ஏங்க நீங்களும் நானும் ஒரு காலத்தில் காட்டில் ஆடு மேய்ச்ச ஞாபகம் இருக்கா? ஆமாம். ஒரு கடைநிலை ஊழியராக இருந்த நீங்கள் இவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியை அடைந்ததற்கான காரணம் என்ன? நானும் தான் ஆடு மேய்ச்சேன், இன்னைக்கு வரைக்கும் ஆடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இவ்வளவு உயர்ந்த பதவியை அடைந்திருக்கிறீர்கள், ஒப்பற்ற ஒரு ஞானத்தை பேசுகிறீர்கள், நீங்கள் பேசுகிற கருத்தை கேட்பதற்கு உலகம் வருகிறது, உங்கள் கருத்து பரவலாக பேசப்படுகிறது. இதுக்கு என்ன காரணம் சொன்னால் ரெண்டு செய்தி. ஒன்று, சிதுக்கு ஃபில் ஹதீஸ். நான் அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி பேசுகிற போது உண்மையை மட்டும்தான் பேசுகிறேன். ரெண்டாவது, சம்து அம்மா லா யானீனி, தேவையில்லாத விஷயங்கள்ல நான் மூக்க நுழைக்கிறதே இல்லைண்டா. பேசும்போது நான் உண்மையைத்தான் பேசுகிறேன். அது ஆடு மேய்த்து கொண்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு ஒரு சமூகத்தின் ஆசிரியனாக இருந்தாலும் சரி, எனக்கு தேவையில்லை என்று வந்துவிட்டால் அதை பற்றி நான் கவலைப்படுவதோ கருத்து சொல்வதோ அதிலே மூக்கை நுழைப்பதோ என்னுடைய பழக்கமல்ல என்றார்கள். நாம் தனியாக சிந்தித்து கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான பண்புகளாக நாம் இதை கருத வேண்டும். சொல்ல முடியாது எந்த பண்புகளால் எந்த சுய ஒழுக்கத்தால் அல்லாஹ் ஒருவனை உயர்த்துவான் என்று சொல்ல முடியாது. இதுவெல்லாம் உதாரணம். அப்ப இந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒப்பற்ற அந்தஸ்தை பெற்றார்கள், அடைந்தார்கள் என்றால் தலைமைத்துவத்தை அவர்கள் அடைந்ததற்கான முதல் காரணம் அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே சுய ஒழுக்கம் உள்ளவர்களாக, சொன்ன சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாதவர்களாக வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் அல்லதி வஃபா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள். அவர்களுக்கு இடப்பட்ட கட்டளைகளை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றினார்கள், எந்த குறையும் வைக்கல. அல்லாஹ் சொல்லுகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் இந்த துல்ஹஜ் மாதம் வரப்போகிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் அடிக்கடி பேசுகிறோம், கேட்கிறோம். இதிலிருந்து பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் உயர வேண்டும். அது என்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, என்னுடைய சமூகமாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயத்தின் அளவிலாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டிற்கே தலைவனாக வர வேண்டும் என்றாலும் சரி, முதலில் தன்னுடைய சுய வாழ்க்கையில் ஒழுக்கமில்லாதவர்கள் அவர்கள் தலைவர்களாக ஜொலிக்கவோ அங்கீகாரம் பெறவோ நீடிக்கவோ முடியாது. அல்லாஹ் சொல்லித் தருகிற முதல் பாடம். இரண்டாவது தலைவர்களுக்கான பாடம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்பட எல்லா நபிமார்களுமே நற்பண்புக்குரியவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகிற போது ஹலீம், சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், ஷக்கூரில் அன்உமிஹி, அல்லாஹ் வழங்கிய நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பொறுமை அப்படின்னு சொன்னாவோ நன்றி என்று சொன்னால் அதை மிக சாதாரணமாக கடந்து செல்கிறோம். ஆனால் இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய பண்புகள், ஒரு மனிதனை உயர்த்துகிற பண்புகள். உண்மைதானே? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகிப்புத்தன்மையோடு இருந்தார்கள், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்கிற பண்பு அவர்களை உயர்ந்த இடத்தில் வைத்து பார்த்திருக்கிறது இல்லையா? விருந்தோம்பல் முதல் முதலாக இந்த உலகத்தில் விருந்தோம்பலை கொண்டு வந்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சங்கைக்குரியவர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சாப்பிடுகிற போது விருந்தாளிகள் இல்லாமல் சாப்பிடவே மாட்டாங்க. அப்போ நமக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கிடைக்கிற போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைவுக்கு வர வேண்டும். என்ன காரணம்? அவர்கள் விருந்து கொடுத்ததையும் அதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் குர்ஆன் பேசுகிறது. வீட்டிற்கு வந்த விருந்தாளிகள்கிட்ட என்ன சாப்பிட்றீங்கன்னெலாம் கேட்கல. விருந்தாளிகள் வந்த உடனே பொரித்த கறியை சுட்டு கொண்டு வந்து வைத்தார்கள். உயர்தரமான பொருளை கொண்டு வந்து வைக்க வேண்டும். என்ன சாப்பிட்றீங்க, தண்ணி குடிக்கிறீங்களா, காஃபி குடிக்கிறீங்களான்னு கேட்பதை விட கொண்டு வந்து கொடுப்பது எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது. சங்கைக்குரிய பெருமக்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படிப்பட்ட உயர்ந்த நற்பண்புகளால் குரானில் புகழப்படுகிறார்கள். ஆச்சரியமாக இருக்கிறது. 4500 ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர்கள். ஒரு அறிவிப்பின்படி 63 இடங்களில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசப்படுகிறார். அப்பனா எந்த அளவுக்கு அவர்கள் உயர்ந்த பண்புக்கும் நற்பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். நாம் ஏன் அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் மனதில் இடம் பிடித்தவர்களாக இருந்ததற்கான காரணத்தை அல்லாஹ் சொல்லுகிற போது, வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன் ஃபல்லு மின் ஹவுலிக். பெருமானாரோட எப்பயும் ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பெரியவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருக்கமாக உட்காருவதையும் பேசுவதையும் முசாஃபா செய்வதையும் நபியினுடைய அந்த அருகாமையை நேசித்த விரும்பிய வேட்கையோடு இருந்த நபர்கள் அன்றைக்கு நிறைய பேர் இருந்தார்கள். அதற்கு அல்லாஹ் காரணம் சொல்லுகிறான், நீங்கள் அவர்களிடத்தில் சிரித்த முகத்தோடு நடந்து கொண்டதுதான் காரணம். ஒரு தலைவர்கள் அவர்கள் குடும்பத் தலைவர்களாக இருந்தாலும் சரி, சிரித்த முகத்தோடு மற்றவர்களை அணுகும் போது அவர்களின் காரியங்கள் இலகுவாகிவிடும். அவர்கள் தலைமைத்துவம் மேலும் மேலும் அது மெருகூட்டப்படும், உயர்ந்த இடத்தை அவர்கள் அடைந்து விடுவார்கள் என்பதற்கு நபிமார்களின் வரலாறுகள் நமக்கு சான்று. ஒருவேளை நீங்கள் கடினம் உள்ளவர்களாக இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய கூட்டம் உங்களை சுற்றி இருந்திருக்காது. சிடு சிடு நீங்கள் பேசக்கூடியவர்களாக இருந்திருந்தால் இந்த சஹாபாக்கள் உங்களை நெருக்கமாக அணுகியிருக்க மாட்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. உண்மைதானே?
லேசாக பேசிட்டாவே இன்றைக்கு நாம் அந்த நம்மளுடைய தொண்டர்களையோ அல்லது நமக்கு கீழ் பணி செய்யக்கூடியவர்களை நாம் எப்படி நடத்துவோம் என்பது நமக்கு தெரியும். லேசாக நம்ம சொன்னதை அவர் கேட்கல, அவ்வளோதான். அல்லது அவருடைய பாடி லாங்குவேஜ் வேறு மாதிரி இருந்துச்சு, நாம் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்வோம் என்பது நமக்கு தெரியும். சொல்லப்போனால் அப்படித்தான் நடக்கணும் என்றெல்லாம் இன்றைக்கு அதற்கு வியாக்கியானம் சொல்லப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவிலிருந்து வெளியேற்றியவர்கள் மக்கத்து காபீர்கள். மக்கா ஃபத்தஹ மக்கா, மக்கா வெற்றியின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே போகிறாங்க. அப்போது அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, மக்காவினுடைய தலைவர் அபூ சுஃபியான், அப்போ வரைக்கும் அவர் முஸ்லீம் ஆகலை. அப்போ அப்பாஸ் ரதியல்லான்னு பெருமானார் காதில் வந்து சொன்னாங்க, அபூ சுஃபியான் அவர்களை கொஞ்சம் லேசாக கொஞ்சம் புகழ்ந்து கொஞ்சம் உயர்த்தி பேசினா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், அதனால் அவர் இஸ்லாத்திற்குள் வருவதற்கும் இஸ்லாத்தை விரும்புவதற்கும் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே சொன்னார்கள், யார் அபூ சுஃபியானுடைய வீட்டில் நுழைந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டான். மக்காவிலிருந்து வெளியேற்றியவர்கள், அடித்தவர்கள், துரத்தியவர்கள், ஊர் விளக்கல் செய்தவர்கள், கொலை முயற்சி செய்தவர்கள் என்கிற எந்த சிந்தனை பெருமானாருக்கு வரல. மக்காவினுடைய தலைவர் அவரை மரியாதைப்படுத்தினால் இந்த இடத்தில் சூழலுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கருதினார்கள். அரசியல் நடவடிக்கையாக நபி அவர்கள் சொன்னார்கள், மன் தஹல தார் அபி சுஃபியான் ஃபஹுவ ஆமினுன். அபூ சுஃபியானுடைய வீட்டில் யாரெல்லாம் நுழைகிறார்களோ அவர்கள் பாதுகாப்பு பெற்றவர்கள். அபூ சுஃபியான் ரதியல்லாஹு வீடு மக்காவினுடைய உயரமான மேட்டு பகுதியில் இருக்கிறது. அவர் வந்து சொன்னார், என் வீடு சிறுசாக இருக்குது, அதில் எத்தனை பேர் உள்ளே போக முடியும்? யார்கிட்டங்க? மக்கா வெற்றி முஸ்லிம்களுக்கு, காபிர்கள் அணி கைதிகளாக தண்டிக்கப்படுகிற இடத்தில் இருக்கிறார்கள். அச்சம் இல்லாமல் பெருமானார்ட்ட வந்து சொன்னாங்க, ஏங்க என் வீடு சிறுசாக இருக்குது, அங்கே எத்தனை பேர் உள்ளே போக முடியும், நீங்கள் என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்றோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், மன் தஹல தார ஹக்கீம் இப்னு ஹிசாம் ஃபஹுவ ஆமினுன். மக்காவினுடைய தாழ்வான பகுதியில் ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலான்னு வீடு இருக்குது. மறுபடியும் சொன்னாங்க, இதில் எத்தனை பேர் பாதுகாப்பு கிடைக்கும்? அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக சொன்னார்கள், மன் அக்லக பாபஹு ஃபஹுவ ஆமினுன். யாரெல்லாம் அவங்கவங்க வீட்டில் கதவை தாளிட்டுக் கொள்கிறார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு. மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் எந்த தண்டனையும் இல்லை, அதுதான் அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொண்டவுடன் தன்னுடைய புஜபல பராக்கிரமத்தை காட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தால், தன்னுடைய சர்வாதிகாரத்தை காட்ட வேண்டும் என்று நினைத்திருந்தால் காட்டியிருக்கலாம். நான் அப்படி செய்யலையே.
எல்லாரையும் மன்னிச்சாங்க. அந்த மன்னிப்பு என்பது தன்புறத்திலிருந்து வருவதை விட மக்கத்து தலைவர்கள் சொன்னதால் வந்தது என்றால் அதற்கு வெயிட்டு கூட, முக்கியத்துவம் அதிகம். இப்போ நம்ம சொல்ல முகமது ஏற்றுக்கொள்கிறார் என்கிற ஒரு நற்பண்புகள் அங்கு வெளிப்படுகிறதா இல்லையா? சங்கைக்குரிய பெருமக்களே, நபிமார்களிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பண்பு இரண்டாவது, நற்பண்புகள் தான் இந்த உலகத்தில் நிலையான மாற்றங்களை உருவாக்கும். சர்வாதிகாரங்களால் தற்காலிகமான சில மாற்றங்களை உருவாக்கலாம். நிரந்தரமான எழுச்சி, நிலையான மாற்றங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் நற்பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி. இந்த ஹஜ்ஜினுடைய நிகழ்வுகள் நமக்கு சுட்டி காட்டுகிற மற்றொரு பண்பு, நபிமார்கள், நல்லோர்கள், தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரையச்சம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இன்ன இப்ராஹிம கான உம்மத்தன் கானித்தன் லில்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கானித்தன் லில்லா, அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இருந்தார்கள். நாமும் அல்லாஹுவை அஞ்சுகிறோம், மறுக்க முடியாது. நம்முடைய இரையச்சம் என்பது சில நேரங்களில் அது மாறி போய்விடலாம், மறந்து போய்விடலாம், நினைவூட்டப்பட வேண்டிய தேவைகள் அவைகளுக்கு ஏற்படலாம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நேரங்களிலேயும் அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, இறை சிந்தனையில் இருந்தவர்களாக இருந்தார்கள் என்பது இந்த துல்காதா மாதம் முதல் துல்ஹஜ் வரை நாம் எண்ணி பார்க்க வேண்டிய முக்கியமான அம்சம். ஏன்னா பொதுவாக யாரும் வருத்தப்படக்கூடாது. இந்த இரையச்சம் என்பது லாபம்னா அதில் அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு நட்டம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்துல மார்க்கத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படத்தான் செய்கிறது இல்லையா? ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை சொல்லுகிறது, எந்த இடத்திலேயும் அல்லாஹனுடைய உத்தரவை அவர்கள் கொஞ்சம் கூட குறைத்து மதிப்பிட்டதே இல்லை. அது அவர்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது பாதகமாக இருந்தாலும் சரி, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் சொன்ன உத்தரவிற்கு உடனே கட்டுப்பட்டவர்கள். இது கால ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம் தில் ரப்பில் ஆலமீன். ரப்பு கட்டுப்படுங்கள் என்று சொன்னால் அஸ்லம் தில் ரப்பில் ஆலமீன், உடனே கட்டுப்பட்டார்கள். அதாவது ஒரு முதலாளி இருக்கிறார், விளங்குவதற்காக என்று சொல்கிறோம். தனக்கு ஒரு தொழிலாளி அமைய பெற்றிருக்கிறார். அந்த தொழிலாளிகிட்ட என்ன சொன்னாலும் அவர் சரி செய்து விட்டு வருவார். இப்போ அந்த தொழிலாளியை இவருக்கு பிடிக்குமா பிடிக்காதா? கொஞ்சம் கூட யோசிக்கிறதோ, நைட்டு 1 மணிக்கு வந்துச்சு, இங்கே வாப்பா போயிட்டு வா, சென்னை வரைக்கும் போயிட்டு வான்னு உடனே போகிறார். இல்லை இரவாக இருக்கே, காலையில் போட்டுமா, அதெல்லாம் கேட்கல. சொன்ன உடன் செய்கிறார் என்றால் அந்த தொழிலாளியை அந்த முதலாளிக்கு பிடிக்குமா இல்லையா? அல்லாஹு சொன்ன உத்தரவிற்கு உடனடியாக கட்டுப்பட்டவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். எந்த இடம்? பெற்றெடுத்த பிள்ளை, கைப்பிள்ளை, பல நாளுக்கு பிறகு பிறந்தவங்க இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவர்களை கொண்டு போய் பாலைவனத்தில் விட வேண்டும் என்கிற உத்தரவு வந்தது, கொண்டு போய் விட்டார்கள்.
இல்லையா? பிராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? பிள்ளை வளர்ந்த பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்து பலியிடப்பட வேண்டும் என்று சொன்ன உடனே அவர்கள் உடனடியாக அதை செய்தார்கள். சத்தக்கத்த ருயா என்று குர்ஆன் சொல்லுகிறது. உங்களுக்கு வந்த கனவை நீங்கள் மெய்ப்படுத்தினீர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யோசிக்க வேண்டும், ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிமார்கள் இந்த உலகத்தில் ஒப்பற்ற தலைவர்களாக வாழ்ந்ததற்கான காரணம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றுவதிலே அவர்கள் கொஞ்சம் கூட தயங்கவே இல்லை. மார்க்க விஷயங்களை அவர்கள் எந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் என்றால் தன்னுடைய சுயலாபத்தை விட அல்லாஹினுடைய உத்தரவுக்கு முன்னுரிமை வழங்கினார்கள். அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், ஒரு முஸ்லீமுடைய அடையாளம் என்ன? அவருக்கு பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்காமல் இருந்தாலும் சரி, அஸ்ஸம்உ வத்தாஆ, மார்க்கம் சொன்னதை செவியேற்பதும் அதற்கு கட்டுப்படுவதும் அவர் மீது கடமை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அந்த நசீபை நம்ம எல்லோருக்கும் வழங்குவானாக. ஏன்னா நன்மையான காரியங்களை செய்கிற போது சாதகமாக இருந்தால் செய்வோம். திருமணம் செய்வது சுன்னத், சுன்னத்துங்கிறார். நான் அதே கேள்வியை உரிமையோடு கேட்கிறேன், தாடி வைப்பதும் சுன்னத்து தானே? அது சுன்னத்து இல்லையா? ஒரு வாலிபர் திருமணம் முடிக்கிறார், திருமணம் முடிப்பது சுன்னத், வரவேற்கிறோம், கோலாகலமாக செய்யுங்கள் மார்க்கம் சொன்ன வரையறைப்படி. ஆனால் தாடி வைப்பதும் சுன்னத்து தானே? அதில் தாடி வச்சா பொண்ணு தரமாட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன செய்யலாம்? கேள்வி வருத்தமாக இருக்கிறது. சங்கைக்குரியவர்களே, சமூகத்தில் நாம் பொறுப்பு சாட்டுகிறோம். பெண்களுக்கு சொல்ல வேண்டும், சுன்னத்தான ஒரு கணவன் அமையப்பெறுவது அல்லாஹுவோடு நெருங்குவதற்கான வசதி அது. இன்றைக்கு பல இடங்களில் கேள்வி, அப்படி என்றால் அந்த பெண் வீட்டார் எந்த அளவிற்கு மார்க்க விஷயங்களில் பற்றுதலோடு இருக்கிறார்கள், வேறு வழி இல்லை, தாடிகள் மடிக்கப்படுகிறது, மடித்தாதான் நிக்கா. அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமணம் அது சுன்னத், தாடி வைப்பதும் சுன்னத்து தானே. இது நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். ஒரு அறிஞன் சொன்னான், புர்காவை பற்றி ஆண்களிடத்தில் பேசுங்கள், தாடியை பற்றி பெண்களிடத்தில் பேசுங்கள். ஏன்? புர்காவை கழட்டிட்டு சாதாரணமாக வான்னு ஒரு வீட்டுக்காரன் தான் சொல்லுவான், ஆண் தான் சொல்லுவான். ஆனால் ஆணுக்கு புர்காவினுடைய மரியாதை, முக்கியத்துவம், அதனுடைய பாதுகாப்பை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அப்போ தான் பெண்களுக்கு அதை வலியுறுத்துவார்கள். தாடியினுடைய மருத்துவ ரீதியான பலன்கள், மறுமை சார்ந்த பலன்களை பெண்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் நீங்கள் தாடி வையுங்கள் என்று பெண்கள் வலியுறுத்துவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ மார்க்க விஷயங்களில் முன்னுரிமை தருவது, அதை பின்பற்றுவது நபிமார்கள் நல்லோர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்றாவது பண்பு. நிறைவாக நபிமார்களாகட்டும் நல்லோர்களாகட்டும் சமுதாய அக்கறை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார். தங்கள் வாழ்க்கையை செழுமைப்படுத்தி கொண்டு தனக்கும் ரப்புக்குமான தொடர்போடு அவர்கள் நிறுத்தி கொண்டதே இல்லை. நபிமார்கள் நல்லோர்கள் அவர்கள் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர்களாக, அனுதாபம் கொண்டவர்களாக, சமுதாயத்திற்காக வேண்டி தங்களை அர்ப்பணிப்பு செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டார்கள் என்கிற பிரசித்தி பெற்ற வரலாற்றின் பின்னணி என்ன?
அவங்க வந்து வரம்பு மீறி இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டாமல் இருந்தாங்க, அதனால் நெருப்பு குண்டத்தில் போடப்பட்டாங்களா? இல்லை. ஏகத்துவத்தை பேசினார்கள், மக்களுக்கான கொள்கை பேசினார்கள், மக்கள் படைத்த ரப்பை ஏன் வணங்காமல் இருக்கிறார்கள் என்று கேட்டார்கள், அதனால் நெருப்பில் போடப்பட்டார்கள் இல்லையா? நெருப்பில் போடப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் உத்தரவிட்டதின் பேரில் பாதுகாப்பாக வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கியாமத்து நாளில் எல்லோரும் ஆடையின்றி இருப்பார்கள், முதல் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடிய நபர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றார். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்படி என்றால் இந்த துல்காதா மற்றும் துல்ஹஜ் மாதத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நாம் பேசுவதும் கேட்பதும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். குறிப்பாக தலைமைத்துவத்தை நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள், பெரியவர்கள், இந்த பண்புகள் நமக்கானதாக இருக்கிறதா என்று ஒரு கணம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்மிடத்திலே நற்பண்புகள் இருக்கிறதா? இருக்கிறது, இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். நம்மிடத்தில் இரையச்சம் இருக்கிறதா? இருக்கிறது, இன்னும் அதை வளர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை வளர்த்து கொள்ள வேண்டும். சமுதாய அக்கறையோடும் சமுதாய சிந்தனையோடும் வாழ வேண்டும். மிக குறிப்பாக இன்றைய அரசியல் தலைவர்கள், இளைஞர்கள், வளர்ந்து வருகிற அரசியல் கட்சிகளுக்கு நாம் அறிவுறுத்துகிறோம், சுயநலத்தை விட சமூக நலத்தை முன்வைத்து யார் வாடுகிறார்களோ, இங்கே சின்ன சின்ன தோல்விகள் வரலாம், ஆனால் வெற்றி நிறைவாக அவர்களுக்கும் மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தும் கிடைக்கும். இன்றைக்கு அப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள், மிக குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். வல்ல நாயன் நபிமார்கள் நல்லோர்கள் வாழ்க்கையிலிருந்து நல்ல சிந்தனைகளை, நல்ல பாடங்களை தனதாக்கி கொண்டு வாடக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.